இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் துண்டு விழும் தொகை மொத்த தேசிய உற்பத்தியில் ஆறு தசம் ஐந்து வீதமாக காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை எடுத்து பார்க்கின்ற போது இந்த துண்டு விழும் தொகையானது மொத்த தேசிய உற்பத்தியில் ஆறு தசம் ரெண்டு வீதமாக குறைவடைந்திருக்கின்றது. அதாவது சைபர் தசம் மூன்று வீதமாக அந்த குறைவு காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வீதம் நான்கு தசம் எட்டு வீதமாக கணிப்பிடப்பட்டிருக்கின்றது அல்லது கூறப்பட்டிருக்கின்றது. அதையும் விட இந்த வட்டி வீதம் என்பதும் நிதியின் உறுதித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் எட்டு தசம் மூன்றாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதையும் விட அரசின் உத்தியோகபூர்வ பூர்வமான ஒதுக்கீடு ஆறு தசம் சைபர் பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்திருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை புள்ளி விவர ரீதியாக பார்க்கின்ற போது அதையும் விட இன்னும் சொல்ல போனால் அரசின் செலவினம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒரு சாதகமான தன்மை காணப்படுவதாக கூறப்படுகின்றது.